அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதனுக்கு மகிழ்ச்சி தரும் விஷயங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். நான்கு விஷயங்கள் மனிதனுக்கு மகிழ்ச்சியை தரும். ஒன்று, நல்ல மனைவி அமைவது. இரண்டாவதாக விசாலமான வீடு அமைவது. மூன்றாவதாக நல்ல பக்கத்து வீட்டுக்காரர் அமைவது. நான்காவதாக நல்ல வாகனம் அமைவது. நான்கு விஷயங்கள் மனிதனின் மகிழ்ச்சியின்மைக்கு காரணமாகும். மோசமான பக்கத்து வீட்டுக்காரர், தீய மனைவி, நெருக்கடியான வீடு, மோசமான வாகனம். இந்த செய்தி ஸஹீஹ் இப்னு ஹிப்பான் என்ற நூலிலே 4032 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அந்த மனிதனை புரிந்து கொண்டு கஷ்ட நஷ்டங்களை சகித்து கொண்டு இன்பத்திலும் துன்பத்திலும் துணை நிற்கக்கூடிய ஒரு மனைவி அமைந்து விட்டார் என்று சொன்னால் அந்த மனிதருக்கு அந்த வாழ்க்கை மகிழ்ச்சிக்குரிய வாழ்க்கையாக அமைந்துவிடும். அதே போன்று அவர் தங்குவதற்கென்று இருக்கக்கூடிய வீடு விசாலமானதாக இருந்தது என்று சொன்னால் அந்த வீட்டினுடைய விசாலம் அவருடைய மனதிற்கு ஆறுதலாக அவருடைய மன நிம்மதியை தருகின்ற வகையிலே அமைந்து விடுகின்றது. வீடு நெருக்கடியாக இடையூறாக இருந்தது என்று சொன்னால் அந்த மனிதனுடைய மகிழ்ச்சிக்கு பல வகையிலே அந்த மகிழ்ச்சியை கெடுப்பதற்கு காரணமாக ஆகிவிடும். நல்ல பக்கத்து வீட்டுக்காரர், நாம் குடியிருக்கிறோம், நமக்கு பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவர் நமக்கு நன்மை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, துன்புறுத்தாமல் இடையூறு செய்யாமல் நம்மை வம்புக்கு இழுக்காமல் சண்டை சச்சரவுகளுக்கு நம்மிடத்தில் வராமல் அவர் சரியாக நடந்து கொண்டார் என்று சொன்னால் அதுவும் மனித வாழ்க்கையினுடைய மகிழ்ச்சிக்கு உண்டான காரணமாக அமைகிறது. வாகனம், நாம் வைத்திருக்கக்கூடிய வாகனம் இருசக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, மூன்று சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, நான்கு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையிலே வாகனம்.
அந்த வாகனம் நம்முடைய பயன்பாட்டுக்கு தகுந்தபடி ஒத்துழைத்தது என்று சொன்னால் அது நமக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு காரியத்திற்காக வேண்டி புறப்படுகிறோம், இந்த வாகனத்திலே போய் நம்முடைய இலக்கை அடைந்து விடலாம் என்று உறுதியாக எண்ணம் கொள்கிறோம். இலக்கை அடைந்து விட்டோம், நாம் சாதிக்க வேண்டிய காரியங்களை சாதித்து விட்டோம் என்று சொன்னால் அந்த வாகனத்தின் மூலமாக நமக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைத்து விடுகின்றது என்பதை இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. அதே வேளையிலே நமக்கு வாய்த்த மனைவி தீய பண்புள்ளவர்களாக, திட்டிக் கொண்டிருக்கக்கூடியவர்களாக, பல வகையிலே கணவருக்கு தொந்தரவையும் சிரமத்தையும் மன நிம்மதியின்மையையும் தரக்கூடியவளாக இருந்தால் என்று சொன்னால் அது அவருடைய மகிழ்ச்சி இன்மைக்கு உண்டான காரணமாக அமைந்து விடுகிறது. அவர் குடியிருக்கக்கூடிய வீடு நெருக்கடியாக திட்டுமுட்டாடுகின்ற வகையிலே இருந்தது என்று சொன்னால் அதுவும் அவருடைய மகிழ்ச்சியின்மைக்கு காரணமாக போய்விடுகிறது. ஒருவருக்கு பக்கத்து வீட்டுக்காரர் அடிக்கடி பிரச்சனை செய்து கொண்டே இருக்கிறார், வீட்டிற்குள்ளே நிம்மதியாக இருக்க முடியவில்லை, இதுவும் மனிதனுடைய மகிழ்ச்சிக்கு தடையாக அமைந்து விடுகிறது. வாகனம், பயணிக்கக்கூடிய வாகனம் செல்ல வேண்டிய இலக்கை அடையாமல் இடையிலேயே அது மக்கர் செய்தது என்று சொன்னால், இடையிலேயே அது பழுதாய் போய்விட்டது என்று சொன்னால் நம்முடைய மகிழ்ச்சியின்மைக்கு அது ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.